ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஐபிஎல் துவங்க இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் தற்போது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு வந்திருக்கு. இதுதான் அவங்களுக்கு தற்போது மேலும் ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணி பிளே ஆஃப்குள்ளே குவாலிஃபை ஆகாமல் போனதுக்கு முக்கியமான காரணம் கடைசி மூன்று மேட்ச்சில் அந்த அணி நட்சத்திர பந்து வீச்சாளரான மதீஷா pathirana இடம் பெறாமல் போனது தான். இதன் காரணத்தினால தான் டெத் ஓவரில் அவங்களால அதிகமான ரன்களை வந்து வாரி வழங்கி பிளே ஆஃப்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பை வந்து இழந்துட்டாங்க. கண்டிப்பாக மதீஷா பதிரனாவோ அல்லது முஸ்தபிசுர் ரஹ்மானோ உள்ளே இருந்திருந்தாங்க அப்படின்னா அது சிஎஸ்கே அணிக்கு பெரிய பலத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும். முதல் போட்டியிலேயே முஸ்தபிசுர் ரஹ்மான் நாலு விக்கெட்டுகளை வீழ்த்தி அவங்க ஆட்டநாயகன் விருதை வென்றிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கடைசி கட்டத்தில் அவங்களும் சரி, டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டான மதிசா பதிரனாவும் சரி இன்ஜுரி காரணத்தினால அவங்க வெளியேறிட்டாங்க. அது சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. ஆனால் தற்போது சிஎஸ்கே அதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிளானோடு வந்திருக்காங்க. நாதன் எல்லிஸ் அப்படின்ற டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டை தற்போது பேக்கப் பவுலராக கூட்டி வந்திருக்காங்க. இவங்க இரண்டு பேர்த்தில் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மதிசா பதிரனாவுக்கு தான் முதல் நான்கு மேட்ச்சில் வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. அவங்க சவுத் ஆஃப்ரிக்கா டி டுவெண்ட்டி லீக்ல தன்னுடைய ஆக்ஷனை மாற்றினதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா அதிகமான ரன்களை வாரி வழங்கி பாதி போட்டியில் அவங்கள வெளியில் உட்கார வச்சாங்க. ஆனால் அவங்க ஆக்ஷனை அங்கே மாற்றினதுக்கு முக்கியமான காரணமே ஐபிஎல் வருது, அதற்குள்ளே தான் நாம் வந்து இன்ஜுரி ஆகிட்டோம் அப்படின்னா சிஎஸ்கே அணிக்காக விளையாட முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் அவங்க முன்னெச்சரிக்கையாக ஆக்ஷனை வந்து மாற்றிருந்தாங்க. அதாவது அவங்க சைடு வாக்கில் கையை விடாமல் கொஞ்சம் மேல் நோக்கி கையை விட்டாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன்கள் அவருடைய பந்தை எளிதாக கணிச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தற்போது சிஎஸ்கே உடைய பயிற்சி மையத்தில் வந்து இணைந்து இருக்கக்கூடிய மதிசா pathirana அவர்களுடைய போஸ்டர் தற்போது சிஎஸ்கே வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அவங்க பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய வீடியோவையும் தற்போது இன்ஸ்டாவில் வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மதிசா பதிரனாவுடைய பழைய ஒரு சூப்பரான ஆக்ஷன் தற்போது மீண்டும் வந்திருக்கு. அவங்க வீசக்கூடிய சைடு வாக்கில் வரக்கூடிய ராக்கெட் வேகத்தில் வரும் அந்த யார்க்கர் பார்த்தீங்கன்னா தற்போது மீண்டும் அவங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. இதை எதிர்கொள்வதற்கு தற்போது சிஎஸ்கே உள்ள இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்கள் திணறி கொண்டிருக்காங்க. வலைப்பயிற்சியில் ஈடுபடும் போதே இது பேட்ஸ்மேன்களுக்கு பெரிய சவாலை வந்து ஏற்படுத்துது. தற்போது ஐபிஎல் தொடரில் இவங்க மீண்டும் பழைய ஆக்ஷனில் அதே ஃபார்மில் வந்து தற்போது சிஎஸ்கே அணிக்காக களமிறங்க இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு இந்த ஐபிஎல் தொடரில் மிகப்பெரிய ஒரு பலத்தை வந்து ஏற்படுத்த போகுது. அதே போல் இந்தியா இந்தியாவை சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இடதுக்கை வேகப்பந்து வீச்சாளரான கலீல் அகமது தற்போது அணியில் இடம் பிடிச்சிருக்காங்க. இவங்களும் கண்டிப்பாக டெத் ஓவர் மற்றும் மிடில் ஓவரில் சிஎஸ்கே அணிக்கு பெரிய அளவில் உதவுவாங்க. இவங்க விக்கெட் டேக்கிங் பவுலர் அப்படின்ற காரணத்தினால சிஎஸ்கே அணி தற்போது இவரை தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய காம்போ கண்டிப்பாக இந்த சீசனில் சிஎஸ்கேவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல் நாதன் எல்லிஸும் பார்த்தீங்கன்னா தற்போது சமீப காலமாக அவங்களுடைய ஃபார்ம் ரொம்பவே அருமையாக இருக்குது. தற்போது மதிசா பதிரனாவும் இலங்கையில் நடந்த உள்ளூர் தொடரில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பழைய ஆக்ஷனை வெளிப்படுத்தி அவங்க சிறப்பாக பர்ஃபார்மன்ஸை பண்ணாங்க. சிஎஸ்கேவில் விளையாடுவதற்கு முன்னோட்டமாக அவங்க அந்த போட்டியில் பரிசோதித்த அவங்களுடைய பழைய ஆக்ஷன் அவங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுத்துருக்கு. அதே நம்பிக்கையோடு தற்போது சிஎஸ்கேவோட கேம்பில் வந்து இணைந்திருப்பது சிஎஸ்கேவோடைய ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு வேகப்பந்து வீச்சாளரான இடது கை வேகப்பந்து வீச்சாளர் சாம் கரன் அணியில் இருப்பது தற்போது சிஎஸ்கே அணிக்கு மேலும் பலத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. டெத் ஓவரில் Matheesha Pathirana, Nathan Ellis, Sam Curran அப்படின்னு ஒரு நிறைய ஆப்ஷன் வந்து தற்போது சிஎஸ்கேக்கு வந்து உருவாகியிருக்கு. இது கடந்த சீசனை விட இந்த சீசனில் சிஎஸ்கேவுடைய பவுலிங் யூனிட்டை மேலும் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.